இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது தமிழ்வின்னின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்த குற்றச்செயலை மேற்கொண்டால் 5 ஆண்டுகள் சிறை எச்சரிக்கும் அரசாங்கம். நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் செயலிழந்த தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உயர்தர பரீட்சை விடைத்தாள்களின் நிலை பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. இன்றைய காலநிலை நிலவரம் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை அரசின் அறிவிப்பு. இன்று முதல் வழமைக்கு திரும்பும் சாரதி அனுமதி பத்திர சேவைகள். ஆயுத உற்பத்தியில் உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த அமெரிக்கா, ரஷ்யா.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக சேறு பூசும் போலி பிரச்சாரங்களை சிலர் முன்னெடுத்து வருவதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நாட்களில் இந்த நிலைமை அதிகரித்தால் அது சாதாரண விடயமாக மாறிவிடும் என தெரிவித்துள்ளார். அவ்வாறான ஒரு நிலைமைக்கு இடமளிக்கப்பட முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நபர்கள் இந்த சேறுபூசல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால சட்டத்தின் கீழ் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் போலி தகவல்கள் சமூக ஊடகங்களில் பகிர்வதற்கு எவருக்கும் அனுமதி கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு போலி தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக தண்டனை விதிக்கப்பட முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதற்கு சட்டத்தில் இடமுண்டு எனவும் தெரிவித்துள்ளார். இந்த பொய்யான பிரச்சாரங்கள் தொடர்பில் இதுவரையில் 20 முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதன்படி பின்வரும் மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் பதுளை, ஹப்புத்தலை, ஹாலிஎல, கந்தஹெட்டிய, பசறை, கண்டி மாவட்டத்தில் உடபலாத்த, உடுதும்பர, தொழுவ, மினிபி, கேகாலை மாவட்டத்தில் மாவனெல்ல, ரம்புக்கணை, அரநாயக்க, கலிகமுவ, கேகாலை, யட்டியாந்தோட்ட, மாத்தளை மாவட்டத்தில் நாவுல, ரத்தோட்டை, உக்குவளை, வில்கமுவ, யட்டவத்த, மாத்தளை, நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை, ஹங்குரான்கெத்த, மதுரட்ட, நுவரெலியா, கொத்மலை மேற்கு, கொத்மலை கிழக்கு, கொழும்பு மாவட்டத்தில் பாதுகை, சீதாவாக்க, கம்பஹா மாவட்டத்தில் அத்தனகல, ரத்தினபுரி மாவட்டத்தில் கிரியால, ரத்தினபுரி, குருவிட்ட, கொல்லன ஆகிய மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் மட்ட மண்சரிவு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட நாட்டின் தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்புகள் நாளைய தினத்திற்குள் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் என்று டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சகம், தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் மற்றும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அனைத்தும் இதை அடைய கடுமையாக உழைத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 இடங்களில் மாகாண இணைப்புகளை கொண்ட பைபர் வலையமைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் நேரடி தலையீட்டின் மூலம் இந்த இடங்களில் 9 இடங்களை 24 மணி நேரத்துக்குள் சரி செய்ய நாங்கள் பணியாற்றினோம். தற்போது அனைத்து மாகாணங்களையும் இணைப்பதன் மூலம் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடைநிலை இடர்களை தவிர மற்ற இடங்களில் பைபர் வலையமைப்பு மூலம் தகவல் தொடர்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண்சரிவால் ஏற்பட்ட மின்தடைகள் மற்றும் பைபர் இணைப்புகள் துண்டிப்பு காரணமாக 4000க்கு மேற்பட்ட பிரதான மின்மாற்றி கோபுரங்கள் சேவையில் இல்லை. தற்போது அவற்றில் சுமார் 2800 செயல்பாட்டு நிலைக்கு மீட்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள 949இல் 949 மின்தடை காரணமாக சேவையில் இல்லை. மீதமுள்ள அனைத்து இடங்களையும் செயல்பாட்டு நிலைக்கு கொண்டுவர தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மிகவும் கடினமாக உழைத்து வருகின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு விரைவாக சென்று அவர்களுக்கு தேவையான மின்சார வசதிகளை வழங்க முப்படைகளிடமிருந்து எங்களுக்கு அதிகபட்ச ஆதரவு கிடைக்கின்றது. மக்களால் முடியவில்லை என்றாலும் நவம்பர் 28 அன்று பேரழிவுக்கு பிறகு உடனடியாக தொலைபேசி வலையமைப்புகளுடன் இணைக்க SMS அனுப்பும் வசதியை செயல்படுத்த தேவையான தொழில்நுட்பத்தை நாங்கள் தயார் செய்தோம். இருப்பினும் 29ஆம் தேதி கணிசமான அளவு பைபர் இணைப்புகள் நிறுத்தப்பட்டதால் அது அவசியமில்லை. தற்போது நுவரெலியா, பதுளை, புத்தளம், வவுனியா பகுதிகள் சிக்கலாக உள்ளன. அந்த பகுதிகளில் நுவரெலியா மற்றும் கண்டி ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றன. எனினும் நாளை காலைக்குள் நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களில் 75% அதிகமான இணைப்புகளை செயல்படுத்த நாங்கள் நம்புகின்றோம். மக்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தவும் அவர்களின் தகவல்களை அறியவும் தொடர்பு வழங்கப்படுகின்றது. அதில் 80% அதிகமானவை இப்போது சரி செய்யப்பட்டுள்ளன. அதை 100% சரி செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார்.
உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் உரிய பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பாக உரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக சரியாக நடந்து வரும் ஒரு முறை. காலநிலை நிலைமைகள் குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயற்பட்டு வருகின்றோம் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான மீதமுள்ள காப்போத்த உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி மாத தொடக்கத்தில் நடத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலுக கலுவெவ தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகாண மற்றும் மாவட்ட மட்டங்களில் நிலைமையை மதிப்பாய்வு செய்த பின்னர் போக்குவரத்து தடைகள், தகவல் தொடர்பு சிக்கல் மற்றும் மின் தடைகளால் பாதிக்கப்பட்ட மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார்.
வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களிலும் அத்துடன் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மத்திய சப்ரகமுவ, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களிலும் அத்துடன் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறையூடாக மன்னார் வரையான கடல் பிராந்தியங்கள் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 வேகத்தில் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளிலிருந்தும் காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மீதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாகவும் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என குறிப்பிட்டுள்ளது.
நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த விடயத்தை வர்த்தக அமைச்சு வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகள் காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்துக்கு வர்த்தகம், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு இடையில் நடைபெற்றுள்ளது.
நிவாரணத்துக்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்து இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணினி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக வெரகர பிரதான அலுவலகம் மற்றும் நாட்டின் அனைத்து பிரதேச அலுவலகங்களிலும் எந்தவிதமான சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வெரகர பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல் நடைபெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முறைமை தடைப்பட்ட நாட்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த மக்களின் வசதிக்காக முன்னர் அறிவிக்கப்பட்ட விசேட ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
உலகின் முன்னணி ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் கடந்த ஆண்டில் மட்டும் ரூபா 60.43 லட்சம் கோடி ரூபாய் விற்பனையை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகியவை அதிக லாபம் அடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறித்த விடயமானது சர்வதேச அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது, கடந்த 2024ஆம் ஆண்டில் உலகில் முன்னணி ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் தங்களது வரலாற்றிலே அதிகபட்ச வருமானத்தை பதிவு செய்துள்ளன. உலகில் முதல் 100 இராணுவ நிறுவனங்கள் மொத்தமாக 679 பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் 60.43 லட்சம் கோடி ரூபாய் விற்பனையை ஈட்டியுள்ளது. கிழக்காசிய நாடான உக்ரைன், ரஷ்யா மற்றும் மேற்காசிய நாடான இஸ்ரேல், காசா இடையே நீடிக்கும் போர்களால் ஆயுத தேவை பெரியதாகி இந்த உயர்வு காரணமாகின்றது. இந்த வருவாய் முந்தைய ஆண்டை விட 6% 2015ஆம் ஆண்டை விட 26% அதிகரித்துள்ளது. பல்வேறு நாடுகளின் ஆயுத தேவையை பயன்படுத்தி ஆயுத விற்பனை நிறுவனங்கள் பெரும் லாபம் அடைந்துள்ளன. ஆயுதங்களின் தேவை ஆசியா, ஓசியாவின் பகுதியை விட ஐரோப்பாவில் அதிகரித்து காணப்படுகின்றன. இதற்கு உக்ரைன் போர் காரணமாக கூறப்பட்டாலும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை அச்சுறுத்தலால் பார்ப்பதனால் அவற்றின் ஆயுத தேவை அதிகரித்துள்ளது. ஆயுத உற்பத்தியின் மையமாக அமெரிக்கா தொடர்ந்து நீடித்தும் வருகின்றது. இதன்படி ஆயுத விற்பனையிலும் அந்நாடு தொடர்ந்து முதலிடம் உள்ளதுடன் ஆயுத உற்பத்தி நிறுவனங்களின் முதல் 100 இடங்கள் 39 நிறுவனங்கள் அமெரிக்காவைச் சேர்ந்தவை. இதன் வாயிலாக 29.72 லட்சம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளதுடன் இதேபோல் ரஷ்யா மீது பல்வேறு நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்திருந்தாலும் ஆயுத விற்பனையில் கடந்த ஆண்டு 23% வளர்ச்சியை எட்டியுள்ளது. ஆசிய பசிபிக் பகுதிகளில் சீனாவில் ஊழல் குற்றச்சாட்டுகளால் அந்நாட்டு நிறுவனங்களிடமிருந்து ஆயுத கொள்முதல் வெகுவாக குறைந்துள்ளது.
இருப்பினும் ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாடுகளைச் சேர்ந்த ஆயுத உற்பத்தி நிறுவனங்களின் விற்பனை கடந்த ஆண்டு நீடித்த வளர்ச்சியை பெற்றுள்ளது. மேற்காசியாவில் இஸ்ரேல் நிறுவனங்களின் கையை ஓங்கியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்த குற்றச்செயலை மேற்கொண்டால் 5 ஆண்டுகள் சிறை எச்சரிக்கும் அரசாங்கம். நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் செயலிழந்த தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உயர்தர பரீட்சை விடைத்தாள்களின் நிலை பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. இன்றைய காலநிலை நிலவரம் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை அரசின் அறிவிப்பு. இன்று முதல் வழமைக்கு திரும்பும் சாரதி அனுமதி பத்திர சேவைகள். ஆயுத உற்பத்தியில் உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த அமெரிக்கா, ரஷ்யா.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.